Hi friends, welcome to Rajini Arumugam. காஷ்மீரில் தீவிரவாதிகள் பெகல்காமில் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக பழிக்கு பழியாக நேற்று இரவு வந்து இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற நேம்ல வந்து பாகிஸ்தானின் ஒன்பது பயங்கரவாத முகாமில் வந்து இந்திய ராணுவம் வந்து வெற்றிகரமாக அழிச்சிருக்காங்க. இதற்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் "The fighters fight begins, no stop stopping until the mission is accomplished, the entire nation is with you" அப்படின்னு பிரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷா அவர்களுக்கு மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. அதாவது மொத்தமாக முடிச்சிடுங்க, நாங்கள் உங்களுக்கு பின்னாடி வந்து பிரதமர் மோடிக்கு துணை நிற்போம், ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. நாமும் வந்து இந்தியாவுக்கு துணை நிற்போம். என்னதான் வந்து ஜாதி சண்டை மதச்சண்டை போட்டாலும் இந்தியாவில் வரும்போது மக்கள் காட்டுற உணர்வு இருக்கே, அதை வார்த்தையால சொல்ல முடியாது, விவரிக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெய்ஹிந்த். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.